எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஈஸியான ஒரு ரவா கேசரி செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரவை, அதை வெள்ளை ரவை தான் கேசரிக்கு பெட்டராக இருக்குங்க. கால் கிலோவுக்கு கால் கிலோ சுகர் எடுத்துருக்குங்க, சர்க்கரை, முந்திரி, திராட்சை, கொஞ்சம் போல் நெய் ஆட் பண்ணுறதுக்காக நெய் எடுத்து வச்சுருக்காங்க. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் நம்ம அந்த ரவையை வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த ரவை வறுபட்டுச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஒவ்வொன்றும் அப்படியே தனியாக உதிர்ந்து விழுகுங்க. அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடணும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நெய் பிடிக்காதவங்க கொஞ்சம் ஆயில் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது கூட நம்ம அந்த முந்திரி திராட்சை எடுத்துக்கோங்க இல்லைங்களா, அதை போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சுருவோம். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்குங்க. இது ஒரு நிமிஷம் தண்ணி கொதித்து வரட்டும். இந்த தண்ணி கூடயே ஒரு பிஞ்சு உப்பு கொஞ்சங்க, அது போக கொஞ்சம் ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா, எல்லாருமே கலர் பவுடர் யூஸ் பண்ணுவாங்க. கலர் பவுடரில் கெமிக்கல் கலக்கிறனால நாங்கள் கலருக்காக இதை ஆட் பண்ணியிருக்கிறோம். நிறைய சேர்த்திங்கன்னா மஞ்சத்தூள் வாசம் வரும். ஒரு பிஞ்சு சேர்த்திங்கன்னா போதுமானது. தண்ணி காஞ்சிருச்சுங்க. இப்போது இது கூட நம்ம தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணோன்னே அப்படியே விட்டுறக்கூடாது, நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு இடத்துல கட்டி சேர்ந்துடும். பாருங்கள், நல்லா சுகர் எல்லாமே கலந்து விட்டாச்சு. இதுக்கப்புறமா நம்ம ரவையை ஆட் பண்ணிக்கலாங்க. ரவையை வந்து கொட்டும்போது கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா பிடிச்சிக்கோங்க. கை எடுக்காமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும் ரவையை மட்டும். பாருங்கள், இந்த மாதிரி பதம் வந்தோடனே இது கூட நம்ம முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்சு நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். அவ்வளோதாங்க, ஒரு ஈஸியான ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. இருங்க, இது ஒரு பிளேட்டில் மாற்றி எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அவ்வளோதாங்க, ஒரு கலர்ஃபுல்லான ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.